ஒரு பயமும் இருக்குது அவனுக்கு.
ஆ.
அப்படி பயம் இருக்குது, நம்மளுக்கு இது கிடைக்காதுன்னு தெரியுது அவங்களுக்கு.
ஆமாம். ஆ.
ஆ
இருந்தாலும் சு சுற்றி இருக்கிறவன் களைச்சி விட்றான்,
கழிச்சு விட்றோம்.
ஆ
ஏன் நீ போகிற வேற அப்படின்னு.
ஆ.
அந்த துணிச்சல் அவன் இருக்கான்.
ஆ.
ஆ
ஆனால் தீர்ப்பு உங்களுக்கு தான் வரும்.
நம்மளுக்கு தான்.
தீர்ப்பு எல்லா அத்தாச்சும் உங்கள்கிட்ட இருக்குது.
ஆமாம்.
அவன் வந்து உங்கள் தெரு உங்கள் ஊர்லேயே ஒரு ஆளை வச்சு கையில் போட்டுக்கிட்டு அவன் நின்றுட்டு இருக்கான்.
ரைட்டு தான்.
புரியுதா?
புரியுது.
அந்த தைரியத்தில் அவன் நின்றுட்டு இருக்கான ஒழிஞ்சு வேற ஒன்றும் இல்லை.
ஆ.
இப்போ கிளார்க் அழைச்சிட்டு வந்து ஒரு லேடியை வந்து பார்க்குறான்.
அவன் வாழ அது ஏன்னா உங்களை உங்கள்கிட்ட காமிக்கிறதுக்காக
ஆ.
ஆ
நீங்கள் பார்த்தீங்கன்னா பொண்ணா நீங்கள் பயப்படுவீங்க போவீங்கன்னா அந்த இதுதான்.
ஆ, பயப்படுறீங்க.
கிளார்க்கு எந்த கிளார்க்கு வந்து என்ன பண்ண போகுது?
அங்கே நான் வாசலில் நின்றுட்டு பார்த்தேன்னா கிளம்பிட்டானோ.
அதான் நம்மள்ட்ட எல்லாமே இருக்குல்ல.
அதுதான் சும்மா உங்களை பயமுறுத்துறதுக்காக இந்த வேலை செய்கிறது அவன்.
ஆ.
இவன் பார்ட்டிக்காரனும் ஓடுறான் பின்னாடி.
நீங்கள் நீங்கள் பயப்பட வேண்டாம்.
ஆ.
அந்த மனு கொடுத்துருக்கீங்களா, அதை நான் வர வச்சு தரேன்.
ஆமாம். ம்.
அது மூலியம் போனீங்கன்னா உங்களுக்கு தான் தீர்ப்பு.
சரி.
இப்போ ஊர் பஞ்சாயத்து போய் வைக்கலாம். ஆனால் ஊருக்காரங்க என்ன சொன்னாங்கன்னா இருக்கட்டும் இருக்கட்டும்னு அம்மி வச்சுருப்பாங்க.
ஃபஸ்ட்டு நம்ம பேசினது தான்.
ம் இப்போ அந்த அவங்க கேட்டிங்களா இல்லையா போய்?
பணம்லாம் தாரேன்னு சொல்லியாச்சு. ஒத்துக்கல. ஊர்லையா?
ஆ
ஊர் ஊர்லலாம் ஒத்துக்கலையே அவங்க. அதனால தான் நம்ம வெளில போனோம்.
சரி. நைட்டு நீங்கள் படுக்கும்போது இந்த துண்ணூறாகவும் அந்த இடத்துல கொஞ்சம் போடுங்க.
ம். போடணுமா? சூரியன்
என்ன ராசி?
வேறு ஏதாவது பண்ணியிருக்கானா நமக்கு?
துலாம் ராசி.
இல்லை இல்லை,
அந்த பொண்ணு எதனால்?
அந்த பொண்ணு நல்ல பொண்ணு தான், பேசிகிட்டு இருந்ததான்.
ம். ஆமாம்.
இப்போ இடையில கொஞ்சம் வீட்டில் கொஞ்சம் கரைச்சல் பண்ணி வச்சுருக்காங்க.
ஊரில் இல்லை இப்போ, வெளில இருக்குது வேலை சென்னையில்.
அதான் அதான் வீட்டுக்குள்ளே கொஞ்சம் கரைச்சல் பண்ணி வச்சுருக்காங்க.
ஆ. பேசுகிறதே இல்லை இப்போ.
அதுதான் மிரட்டி வச்சுருக்காங்கன்னு சொல்கிறேன்.
ம்.
புரியுதா?
வேலை கிடைக்குமா அவனுக்கு?
இல்லை, இப்போ அண்ணாவோட நல்லா தான் வேலை பார்த்துட்ருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வேலை இருக்குது, வேலை இருக்குது, அவசரப்படாது.
ஆ.
இப்போ அந்த பொண்ணு தானாக பேசும், அப்போ பேசு.
ஆ. கிடைக்குமா என்ன? ஆமாம்.
அவங்க உங்கள் பேசிட்டு தானே
அது ஆ ஆமாம்.
முதல்ல எல்லாம் ஒத்துக்கிட்டாங்க.
ம்.
இப்போ இடையில கொஞ்சம் கொலை பண்ணிட்டு வச்சுருக்காங்க வீட்டுக்குள்ளே.
ஆமாம்.
இப்போ வேலை பார்க்குதா?
அதுவே வேணான்னு சொல்லுது. ஆ, வேலை பார்க்குது.
என்ன வேலை பார்க்குது?
கம்பெனியில் தான், சென்னையில்.
எவ்வளோ நாளாக பேசாமல் இருக்கு?
அது ஒரு அஞ்சு அஞ்சு மாதம்
அது மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா?
இருக்குது.
இருக்கா?
ம்.
இப்போ தானாக பேசும், அது கவலைப்படாது, கொஞ்சம் பொறுமையாக இரு.
ம்.
இதை பற்றி சொல்கிறேன், வாழ்க்கையை பற்றி சொல்கிறேன், ஜாதகத்தை பற்றி சொல்கிறேன், நல்லா கேட்டுக்க. ஜாதகப்படி இந்த இருப்பிடங்கிறது சொந்த வீடு, சொந்த இடத்துல சொந்த வீடு அமைஞ்சிருக்கணும். சவுந்தரட்சி கட்டடங்கிறது மாடி வீடு அமைஞ்சிருக்கணும். புரியுதையா? அந்த மாடி வீடுங்கிறது அந்த மனையிலேருந்து கிராஸாக நிற்கிது, சனிமுள்ள கட்டாயம் நிற்கிது. அந்தண்ட கெங்கை, இந்தண்ட கோயில், அந்தண்ட ரோடு வளையணும். இருக்கா? மன இருப்பிடங்கிறது இன்னொரு இடம் கிடக்கணும் உங்களுக்கு. கிடக்கா? மனையில் தெய்வ நம்பிக்கை ஒரு அம்பாள் பேசும் தெய்வம் நிற்கிது. கொலுசவுண்டுக்கும் நடசவுண்டுக்கும் ஐயா முறுக்கு நிற்கிறாரு அதில். புரியுதா? அந்த இருப்பிடத்துல உங்கள் அம்மா மேலே சாமி வருமா, உங்கள் அப்பா மேலே வருமா?
எனக்கு தெரிஞ்சு அம்மா மேலே வந்திருக்கு, அப்பா மேலே ஒரு டைம் வந்திருக்கு.
ஏன்னா இருக்கு அங்கே அந்த தேவதையை ஒன்னட்டா ஆக்கணும். புரியுதா?
புரியுது.
அந்த தெய்வம் மேலே பாசமாக இருக்கு, ஒன்ட்டா ஆக்கணும். அந்த இடத்துல வந்து சின்ன குழந்தை ஒன்று நிற்கிது வாசலில்.
பையன்.
அதை உள்ளே அழைச்சி தரேன்.
ம்.
மனையில் ரெண்டு பக்கமும் ராசியாக இருக்கணும். இருக்காங்களா?
அந்த அளவுக்கு இந்த பக்கம் ராசி இல்லை.
எங்க எதிர்க்கதான்.
இல்லை, அவங்க பட்ட அவங்க இருக்காங்க, நீங்கள் பட்ட நீங்கள் அதை விட்டு தள்ளுங்க.
அவங்க கொஞ்சம் எதிரியாக தான் இருக்காங்க.
அதை மனையில் வந்து கன்சிஸ்டம் இருக்குது. ரெண்டாவது மன குத்தப்பாலில் நிற்கிது, மன கிராஸாக நிற்கிறதால ஆண் வாசம் சுதார்ப்பாலாமல் இருக்கும். உன் தம்பிக்கு வந்து படிச்சிருக்கணும். என்ன படிச்சிருக்காங்க?
இல்லை, டென்த்து தான் படிச்சிருக்கான்.
அவன் இரும்பு சம்பந்தமான வேலை என்ன வேலை பார்க்குறான்?
திருப்பூரில் கம்பெனியில் தான் இருக்கிறான்.
இரும்பு சம்பந்தம் வேலை பார்க்கணும். அவனுக்கு வந்து ஜாதகப்படி பொண்ணு பார்க்குறீங்க, எதுவும் அமைய மாட்டுது. சொந்தத்தில் பொண்ணு இருக்கா?
இல்லை.
நீங்கள் என்ன லவ் மேரேஜா?
ஆ, நான் லவ் மேரேஜ்.
நீங்கள் லவ் மேரேஜ்.
ஆமாம்.
மனைக்கு எதுக்கு யார் இருக்கா?
மனைக்கு இருக்க அதர் எல்லாம் அதரால தான் சொந்த.
வார்த்தை உண்டா?
ஆ, உண்டு உண்டு.
சரி, அதான் கேட்டேன். ஏன்னா வாசப்படியை காட்டுது, அதான் கேட்டேன்.
ஆ.
உன்னோட இடத்துக்குள்ளங்கிறது வீண் செலவு, ஆஸ்பத்திரி செலவு நடந்திருக்கும். புரியுதா?
ம்.
வெளியில போனா அடிக்கடி உடம்பு முடியாம போகுது. அதுக்கு தான் அழைச்சிட்டு வந்தேன்.
அதுதான் நான் சொல்லிட்டு வரேன். இரு, இன்னும் உடம்ப பார்க்கல நான்.
ம் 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 ம்.
உன்னோட மனையிலேருந்து வரேன்.
சரி சரி சரி.
உன் வீட்டில் எந்த பிரச்சனையும் கிடையாது. குடுக்கல் வாங்கல் எதுவுமே கிடையாது. கட்டின படோட வந்திருக்கணும் நீ. புரியுதா?
ஆ புரியுது.
என்ன படிச்சிருக்க?
சும்மா எட்டாவது வரல.
உன்னோட இடத்துக்குள்ள வந்து வீண் செலவு நடந்திருக்குன்னு எங்கே போய் துண்ணூறு போட்டீங்க?
நாங்கள் பெரும்பாலும்
விக்னேஷ தேவசத்தை படிச்சுக்க வந்து சங்கு தீமோச்சி தோணு திரும்ப வச்சு திரும்ப வச்சு திரும்ப வச்சு. யாரும் பக்கத்தில் தற்கொலை பண்ணிட்டாங்களா? யாரும் இறந்தாங்களாப்பா இடையில?
இல்லை, யாரும் ம், நார்மலாக இருக்குது.
என்ன செய்து உடம்பு படப்படப்படுங்குதா? உன்னோட இடத்துக்குள்ள துண்ணூறு போட்டு நிமிஷம் கலந்துக்கிட்டு வேலி தகராறு இருந்ததா?
ஆ
அது அடிக்கடி வரும்.
போலீஸ் பிரச்சனை வந்ததா?
அடிக்கடி வருது.
இல்லை, அந்த அளவுக்கு வந்ததில்லை.
ஊர் பிரச்சனை வந்ததா?
ஆ, வந்தது.
துண்ணூறு போட்டுனா எமிச்சம் கலந்து எடுத்தியாம்மா?
இல்லையே, அப்படி ஒண்ணும் அவங்க எடுத்திருப்பாங்க.
அம்மா தான் எடுத்தாங்க.
ஆனா வாடகை அந்த சைடு.
உன் உடம்புல ஒரு எச்சு தேவை இருக்க வெளியாக்கி தரேன். உன்கிட்ட பேசும் தெய்வம் கொல்ல கொள்ள நிற்கிது. அந்த தேவதையை உனக்கு அழைச்சி தரேன். உன் வாசலில் உன் குஞ்சு ஒன்று நிற்கிது, அந்த குஞ்சு உள்ளே அழைச்சி தரேன். புரியுதா? அந்த மனக்கட்டுங்கிறது கோயில் மனக்கட்டாக இருக்கணும்.
தெரியல.
அது கோயில் இருந்த இடம், முன்னாடி கோயில் இருந்திருக்கணும். அதில் ஆரம்பத்தில்
அப்பாவுக்கு அவங்க அப்பாவுக்கு
ஆ
அப்போ ஒரு ஐம்பது வருஷம் நூறு வருஷம் அந்த கோயில்.
ஆ, இருக்கலாம்.
புரியுதா?
ஆமாம்.
அந்த தெய்வ நடமாட்டம் நிற்கிது, அதுக்காக சொல்கிறேன்.
ம்.
இதுக்கு முன்னாடி எங்கே துண்ணூறு போட்டு முடிகேறு போட்டிங்களா?
ம், பெரும்பாலும் கோயிலுக்கு போனால் நான் முடியெல்லாம் போடவும் மாட்டேன்.
ம்,
இப்போ ரீசெண்டாக இதுக்கு ஊட்டி அணி போகும்போது
என்ன சொன்னாங்க?
என்ன சொன்னாங்க,
முடி உடம்பு முடியலன்னு முடியேற போட்டுருன்னு சொன்னாங்க.
எனக்கு அடிக்கடி ஏதாச்சும் நடந்துகிட்டே இருக்கும்.
வெளியில போனா
உன்னோட இடத்துக்குள்ள ஆக்சிடென்ட் எதுவும் நடந்ததா?
நல்லா
ஆ
இப்போ இடையில ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி நான் எனக்கு ம்.
நடந்ததா? நடந்ததா? உனக்கு வீட்டுக்குள்ளே உட்காந்தினா பணம் மாரி உட்காந்துருப்போம். ஒரு முகம் கொஞ்சம் மாறும், பேச்சுவார்த்தை தடுப்பாருக்கும், கை கால் சோர்ந்துவிடும், கை கால் கிடக்கும், படப்படணும் அதிர்ச்சி மாரி ஒன்று உன்னை அறியாமையே.
ஆமாம்,
புரியுதாம்மா?
ஆ
நைட்டில் பல்ல கடிப்பார் புலம்பு. இப்போ உன்னோட இருப்பிடங்கிறது வருமானம் ஒரு பக்கம் தான், செலவு ரெண்டு பங்காக இருக்கும்.
அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
என்ன வேலை பார்க்குறீங்க?
நான் லோடு மேலே இருந்தேன்.
ஏன்னா அந்த இடத்துல வருமானம் ஒரு பக்கம் தான், செலவு ரெண்டு பங்காக இருக்குன்னு. இருந்தாலும் நீ வந்து இப்போ எப்படின்னா உன் தம்பிக்காக பொண்ணு பார்க்கணுன்னு அலைஞ்சிட்டு இருக்க. அந்த ஜாதகம் வந்துதான் நிறைய ஐம்பது ஜாதகம் வந்தாலும் நிற்காது, தட்டிக்கிட்டே போயிடும்.
ம் ஏகப்பட்டது வந்துது. ம்.
அவனுக்கு முகப்பார்வை தோஷம் இருக்குது, அந்த தோஷத்தை கழிக்கணும்.
ம்.
அதை கழித்து கங்கையில் விட்டால் தான் அவனுக்கு கல்யாணம் நடக்கும். அதை நான் சொல்கிறேன், செஞ்சுக்கலாம்.
ஆ.
இப்போ உன்னுடைய மனக்கட்டுங்கிறது வீண் செலவு வரக்கூடாது, ஊர் பிரச்சனை வரக்கூடாது, புரியுதா? அந்த இடத்துல தெய்வங்கள் உனக்கு பவராக இருக்கணும். ரெண்டாவது நீ வந்து எப்படின்னா தே ஊட்டி அன்னைக்கு போய் என்ன சொன்னாங்க?
ஊட்டி அன்னைக்கு போய் என்ன சொன்னாங்க?
அங்கேயும் போய் செய்வன இருக்குன்னு தான் சொன்னாங்க.
என்ன இருக்குன்னு சொன்னாங்க.
ம் போகல.
அதோட போகல. ஒரு நட போறோம், அதோட தடங்கலா ஆயிடுது, போவே முடியல.
நான் எனக்கு
ரொம்ப எங்கேயுமே போக முடியல.
உன்னோட இருப்பிடங்கிறது இப்போ எப்படின்னா இருட்டு பண்ணுற மாதிரி இருக்குது,
கிளம்புறதால
ம்.
வெளிச்சங்கிறதே இல்லை, புரியுதா?
வெளியில போனாலும் உடம்பு முடியாம போயிடுது.
வெளியில் போனால் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்க, வீட்டில் உட்காந்தின்னா என்னமோ பறி கூடாது, கெட்ட பேர் வந்துடக்கூடாது,
ம்.
வீடு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சம்மந்தம் இல்லாமல் சண்டை வருது உனக்கு, புரியுதா?
ம்.
வீடு தான்
வீடு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அதான் எப்படின்னா,
உனக்கு இன்னொரு மனக்கட்டு கிடக்குன்னா வீடு கட்டணும்னு முன்னாடியே சொல்லிட்டேன், புரியுதா?
அது ஒன்று எம்டியாக கிடக்கு. நான் தனியாக எப்படின்னா,
தனியா.
அரசாங்கத்து வீடு அமைய போகுது, அதை நான் அனுப்பிச்சி தரேன். உங்கள் அம்மா பேர்லேயே அனுப்பிச்சி தரேன். இல்லை
இல்லை அப்பா அப்பா பேரில் ஒரு வீடு தனியாகவே இருக்குது.
ம்
அது வந்து அந்த
அப்போ நான் என்ன பண்ணிட்டேன்னா, தம்பி கல்யாணம் பண்ணி அவனை தனியாக அப்படி பண்ணுறதுக்கு கூட இப்போ இருந்து வேலை பார்த்து தனியாக வச்சுட்டேன்.
அது செய்யலாம். அவன் சரி,
தனியாக அந்த வீடு தனியாக இருக்குது பக்கத்துலேயே.
எங்களுக்கு
நான் வந்து வெளில செ ஒரு இந்த மாதிரி செட்டு போட்டு தனியாக இருக்கேன்.
அது சரிங்க,
நான் தனியாக இருக்கேன்.
சரி. வீடு உனக்கும் அமையும், கவலைப்படாது. வந்து உட்காந்துன்னு உடம்பு ஒரு மாதிரி இருந்தது உனக்கு, கலகலப்பாக இருந்ததா?
இல்லை ஒன்றும் பண்ணல, சரியாக இருக்கேன்.
மதம் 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 மதம்னு இருந்திருக்கும்.
நல்லா முடிகேறி போட்டு விடுங்க. நாளைக்கு ஊருக்கு போறாங்க, எல்லாம் பொங்கலுக்கு சரி பண்ணிட்டு வெளியில பண்ணணும்.
பொண்ணு ஐ கட்டும் கட்டும் கட்டும். உங்கள் ரத்த பசானையாக இருந்தாங்களா உங்கள் வீட்டில்? யார் யார் இருந்தா?
ஆ, கூட கூட பிறந்தாங்க.
அண்ணன் இருந்தாங்க. படப்புன்னு அடிக்குதா? உங்கள் வீட்டில் வந்து சே சேர வைக்கணுமா வேண்டாமா? நல்லதுக்கிட்ட செய்யணுமா வேண்டாமா? ம் வேலைக்கு போகிற இடத்துல எந்த பிரச்சனையும் உனக்கு வந்துடக்கூடாது, புரியுதாம்மா?
ஆமாம்.
வண்டி ஆக்சிடெண்ட் ஆகிருக்கு, தப்பிச்சுக்கிட்டாரு, அது வளையும் போகுது, புரியுதா?
ம். ம்.
புரிஞ்சுயா? அதனால் நீ வந்து தேங்காய் நல்லா உடச்சிக்க, தெய்வத்தினால குறை கிடையாது. உன்னோட தெய்வத்தை நான் உள்ளே அழைச்சி தரேன்.
சரி. எனக்கு மெயினாக வந்து குடும்பம் நல்லா இருக்கணும்.
ஆ குழந்தையும் நல்லா இருக்கணும், முதல்ல அதை புரிஞ்சுக்க.
ஆமாம் ஆமாம், அதுதான் சொல்கிறேன். பொதுவாக அவங்க அதுக்கு இல்லாமல் பையனும் அப்பாவும் இறந்ததுனால அவங்க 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 எங்கேயும்
ஏன்னா உங்கள் அப்பா வாசலில் நிற்கிறாரு, ஒரு குஞ்சு ஒன்று வாசலில் நிற்கிது, அது ரெண்டையும் உள்ளே அழைச்சி தரேன்.
ம் அதான். ம்.
அதே மாதிரி அந்த மனம் வந்து தெய்வத்தோட மனம்னு சொல்லுது.
ம்.
எந்த நேரமும் லட்சுமி புழங்கிட்டே இருக்க வேண்டிய மனையை கண் திருஷ்டி உங்க நிறையா இருக்குது, அக்கம் பக்கம் கொஞ்சம் எதிர்ப்பு இருக்குது, அதையும் நான் சரி பண்ணி தரேன்ட்டான்.
ஆமாம். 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 சரி. சரி.
புரியுதா?
ம். சரி.
சரிம்மா. உன்னோட பிரச்சனையை முடிக்கிறது.